அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி பூரி உருளைக்கிழங்கு தான் செய்ய போகிறோம். ஹோட்டல் மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பெரிய வெங்காயம் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கணும். பூண்டு கொஞ்சம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது வந்து கடலை மாவு கொஞ்சம், பெருங்காயம், நாங்கள் கட்டி பெருங்காயம் போடுறோம், நீங்கள் தூள் பெருங்காயம் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம், அப்புறம் பாருங்கள் கடுகு, கடலைப்பருப்பு, சின்னோண்டு பட்டை, உளுந்து, சோம்பு. கொஞ்சம் பட்டை போட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து நல்ல வாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இப்படி போட்டு செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட்டுட்டிங்கன்னா பட்டை வாசம் தான் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு, உளுந்து இதெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நீங்கள் பட்டை போடணும்னு விருப்பப்பட்டால் ரொம்ப போட்டுறாதீங்க. இதிலே பெருங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் தூள் பெருங்காயம் கூட போட்டுக்கலாம். நல்லாயிருக்கும், ஹோட்டல் ஸ்டைல் மாதிரி இருக்கும் இந்த மசாலா உருளைக்கிழங்கு. நல்லா பூரிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். தோசையில் கூட வச்சுக்கலாம், மசாலா தோசை மாதிரி. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே போடுறோம். சொல்ல மறந்துட்டோம், பச்சை பட்டாணி வந்து நல்லா காஞ்ச பட்டாணி வாங்கி ஊற வச்சு ஒரு மூணு நாலு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். கொண்டக்கடலையும் போட்டுக்கலாம், பச்சை பட்டாணியும் போடலாம், ரெண்டுமே எது வேணால் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ரொம்ப கோல்டு கலரில் வறக்க வதக்க வேணாம், நல்லா கொஞ்சம் கலர் மாறுச்சுன்னா போதும். வெங்காயம் வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். பாருங்கள், உங்களுக்கு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. பூண்டு பெருங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா செரிமானம் ஆகும், சோம்புலாம் போட்டால் வாசமாகவும் இருக்கும். அது வதங்கட்டும், பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். பட்டை வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுட்டிங்கன்னா பட்டை வாசம் தான் அடிக்கும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ரொம்ப சிம்பிளான ஒரு பூரி உருளைக்கிழங்கு. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது அப்படியே ஹோட்டலில் உள்ள மாதிரியே இருக்கும், அதோட நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். வதங்கி மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டுட்டு தக்காளி போட்டுக்கலாம்.
நான் வந்து அப்படியே கையிலே பிணைஞ்சு விட்றேன். ரொம்ப வந்து மசிச்சிடக்கூடாது உருளைக்கிழங்கு. கடையிலலாம் அங்கங்கே ஒன்று ரெண்டு உருளைக்கிழங்கு தெரியும், அப்போ தான் நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட. சிம்பிளான ஒன்று தான். பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கும் நல்லா வேக வச்சுட்டா போதும். ஒரு ப ஒரு இருபது நிமிஷத்தில் செஞ்சிடலாம் இந்த பூரி உருளைக்கிழங்கு. பாருங்கள், இதை நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு தக்காளி போடலாம். தக்காளியும் கரைஞ் கரையக்கூடாது. தக்காளி முழுசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கரைஞ்சிருச்சுன்னா புளிப்பு டேஸ்ட்டுக்கு வந்துடும். சும்மா அந்த கரண்டிலே ஒன்று ரெண்டாக மசிச்சு விடுங்க. பாருங்கள், எல்லா மசாலாவையும் போட்டு ரொம்ப கருக கருக வ வதக்கக்கூடாது. இதுக்கு கடை கடையில் உள்ள மாதிரி இருக்கணும்னா வெந்திருக்கணும், ஆனால் ரொம்ப வதக்கவும் கூடாது. உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கணும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கருவேப்பிலை போட்டுரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கிண்டிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி வந்து இப்படி முழுசாக தான் இருக்கணும். நீங்கள் கரைச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப க புளிக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு அடுப்பில் வேக வைக்கக்கூடாது. இப்போ நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்படி முழுசாகவே போடுங்க தக்காளி, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரவும் கடலை கடல மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ கடலை மாவு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, ரொம்ப அப்படியே கட்டிமாக ஆயிரும். ரொம்ப ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி க கொத கொதன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ அதுக்கு பூரிக்கு நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
பாருங்கள், பூரி நல்லா எப்படி உப்பி வருதுன்னு பாருங்கள். பொறுமையாக இப்படி நம்ம போட்டு எடுக்கணும். பூரிக்கு எப்போவுமே நம்ம மாவு பிணையில கொஞ்சம் ரவை போட்டோம்னா அது அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா அப்படியே உப்புன மாதிரியே இருக்கும். ஆனால் எங்கிட்ட ரவை இல்லாதனால கோதுமை மாவில் மட்டும் நாங்கள் பூரி சுட்டிருக்கோம். நீங்கள் வந்து கொஞ்சம் போட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் மைதா மாவில் செஞ்சாலும் கோதுமை மாவில் செஞ்சாலும் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனு ரவை போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா ரொம்ப நேரம் பூரி உப்பலாகவே இருக்கும். ஹோட்டல்லாம் அப்படி தான் செய்வாங்க. பொறுமையாக ஒவ்வொன்றா போட்டுடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் எடுத்து எடுத்து மேலே நம்ம ஊற்றுனோம்னா பூரி நல்லா உப்பலாக வரும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.